ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஏழு கிலோவில் சிக்கன் பிரியாணி சூப்பராக வீட்டிலேயே எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நான் சொல்கிற இந்த அளவில் நீங்கள் இந்த பிரியாணி செய்யும்போது பார்த்தீங்கன்னா பிரியாணி நல்லா பர்ஃபெக்டாக வரும். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பிரியாணி செய்கிறதுக்கு ஏழு கிலோ பிடிக்கிற மாதிரி நல்லா பெரிய பாத்திரமாக எடுத்து வச்சுக்கலாம். எப்போவுமே இந்த மாதிரி கொஞ்சம் அதிக அளவில் பிரியாணி செய்கிறதுக்கு இந்த பெரிய அடுப்பு இருந்தால் ரொம்பவே வசதியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி பெரிய அடுப்பில் இந்த பெரிய பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பாத்திரம் எடுத்து வச்சோன்னே ஒன்றரை லிட்டர் எண்ணெயை ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஏழு கிராம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே தனித்தனியாக ஏழு கிராம். அப்படி உங்களுக்கு அளவு தெரியல அப்படின்னா ஒரு கிலோக்கு பத்து கிராம்பு பத்து ஏலக்கான்ற கணக்கில் நீங்கள் எடுத்து வச்சுட்டு, பட்டை பார்த்தீங்கன்னா ஒரு பத்து துண்டு அந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கிராம் கணக்கில்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு ஏழு கிராம் இது மூணுத்தையுமே எடுத்துகிட்டு எண்ணெயில் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோ வெங்காயம் நல்லா மெலிசாக கட் பண்ணிவிட்டு வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா அதோட கலர் மாறி வர வரைக்கும் வதங்கணும். வெங்காயம் நல்லா கலர் மாறி வரும்போது புதினா நான் பார்த்தீங்கன்னா மூணு கட்டு புதினாவை அந்த காம்போட இல்லை, மூணு கட்டு புதினாங்கிறது அந்த இலைகளை பிக்கிறோம் இல்லையா, அது அந்த கணக்கில் வந்துட்டு மூணு கட்டு புதினாவை இதில் ஆட் பண்ணியிருக்கேன். புதினாவோட அந்த பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஏழ்நூறு கிராம் இஞ்சி, ஏழ்நூறு கிராம் பூண்டு, இது ரெண்டுத்தையுமே ஒன்றா சேர்த்து அரைச்சிட்டு அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு வேளை நீங்கள் பல்காக அரைச்சி வச்சிருக்கீங்க, அளவு தெரியல அப்படின்னா இந்த மாதிரி குழம்பு கரண்டி இருக்கு இல்லையா, அதில் மொத்தமாக ஏழு கரண்டி, ஒரு கிலோக்கு ஒரு கரண்டின்ற கணக்கில் நல்லா அள்ளி ஏழு கரண்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அந்த பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா எழுபது கிராம் ம மிளகாத்தூளை ஆட் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு அளவு தெரியல அப்படின்னா பெரிய ஸ்பூனில் ஏழு ஸ்பூன் அள்ளி போடுங்க. அப்போது உங்களுக்கு காரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மல்லி மிளகாவோட அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறமா தக்காளி ஒன்றரை கிலோ அளவுக்கு தக்காளியை நல்லா கழுவிட்டு மெலிசாக கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா குழையிற அளவுக்கு வேகணும். தக்காளி நல்லா வதங்கி வரும்போது பார்த்தீங்கன்னா லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் லெமன் ஜூஸை இதில் புழிஞ்சு விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு ஆறு லெமனை வந்துட்டு புழிஞ்சு அந்த ஜூஸை இதில் புழிஞ்சு விட்டுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். பாருங்கள், லைட்டாக அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் வந்துட்டு நாம் இந்த லெமன் ஜூஸை இதில் ஊற்றி ஒரு கிளறு கிளறிடலாம். அடுத்ததாக பச்சை மிளகா நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். ஒருவேளை காரம் அதிகமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா ஒரு மூணு கைப்பிடி அளவுக்கு கூட நீங்கள் பச்சை மிளகாவை ஆட் பண்ணலாம். அடுத்ததாக சிக்கனை பார்த்தீங்கன்னா நல்லா கழுவிட்டு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு கால் லிட்டர் அளவுக்கு தயிர் இதில் ஆட் பண்ணி கொஞ்சம் மஞ்சளும் சேர்த்திட்டு நல்லா கலந்து எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணி வைக்கும்போது உங்களுக்கு சிக்கன் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். சில சிக்கன் பார்த்தீங்கன்னா அந்த வச்சுக்கு வச்சுக்குன்னு இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி வந்து இதில் இருக்காது. அதனால சிக்கன் எப்போவுமே கழுவுனதுமே கொஞ்சம் தயிர் ஊற்றிட்டு நான் பார்த்தீங்கன்னா ஒரு கால் லிட்டர் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து மொத்தமாக நம்ம இதில் முக்கால் லிட்டர் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணுவோம். அதில் கால் லிட்டர் இதில் ஆட் பண்ணியாச்சு. ஸோ அடுத்ததாக நம்ம இதில் அரை லிட்டர் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணுவோம். தயிர் கொஞ்சம் மஞ்சள் சேர்த்திட்டு நம்ம கலந்து வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கவுச்சி ஸ்மெல் இருக்கு இல்லையா, அது கூட வந்துட்டு நமக்கு இதில் வராது. பேலன்ஸ் இருக்கிற அந்த அரை லிட்டர் தயிரை இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிடலாம்.
அடுத்ததாக உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கைப்பிடி அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி ஆட் பண்ணும்போது உப்பு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும், குறையவும் குறையாது, அதிகமாகவும் ஆகாது. அடுத்ததாக தண்ணி. தண்ணி பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணிக்கு புல்லட் ரைஸ் யூஸ் பண்ணுறோம், biryani rice, bullet rice. So வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணிங்கிற கணக்கில் ஒரு பாத்திரத்தில் ஏழு கிலோ ரைஸை கொட்டி அளவு பார்த்துட்டு ஒன்றுக்கு ரெண்டுங்கிற அளவில் தண்ணியை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா மல்லித்தலையை இதில் ஆட் பண்ணணும். இது பார்த்திங்கன்னா ஊட்டி மல்லி. ஸோ கட்டு வந்துட்டு ரொம்ப குட்டியாக இருக்கும். ரெண்டு கட்டு எடுத்திருக்கேன். சுத்தம் பண்ணி அதை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுவே வந்துட்டு மற்ற ஊர் மல்லி பார்த்திங்கன்னா பெருசாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் மல்லி எடுத்திங்கன்னா ஒரு ஒன்றரை கட்டு எடுத்துக்கோங்க. நான் இதை பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்டு எடுத்திருக்கேன். அதில் வந்துட்டு முக்கால்வாசியை இப்போ சேர்த்தியாச்சு. ஸோ இப்போ தண்ணி கொதி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா இப்போ இதில் நம்ம அரிசியை வந்துட்டு சேர்த்திக்கலாம். அரிசியை பார்த்திங்கன்னா நல்லா கழுவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே கழுவிட்டு அந்த கழுவி நம்ம ஊற வைக்கிற அந்த தண்ணி இருக்கு இல்லையா, அதை ஃபுல்லாக இந்த மாதிரி ஜல்லடையில் போட்டுட்டு வடிகட்டிக்கணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் சும்மா கையில் வந்துட்டு கம்மி பண்ணீங்க அப்படின்னா அது கம்மியாகாது, அரிசியில் அடியில் தண்ணி நிற்கும். ஸோ அந்த தண்ணியோடு நீங்கள் அரிசியை ஆட் பண்ணும்போது பிரியாணியில் தண்ணி அதிகமாச்சுன்னா குழைய ஆரம்பிச்சிரும், உங்களுக்கு பிரியாணி உதிரி உதிரியாக வராது. அதனால் நல்லா கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அந்த ஊற வச்ச தண்ணியை இந்த மாதிரி ஜல்லடையில் ஃபுல்லாக வடிகட்டிடணும். வடிகட்டிட்டு அரிசியை மட்டும் நம்ம இதில் பிரியாணியில் ஆட் பண்ணிக்கலாம். அரிசி சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு உப்பை சரி பார்த்துட்டு தண்ணி வத்துற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போது தண்ணி பார்த்தீங்கன்னா வத்த ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு தடவை அடியிலேருந்து ஒரு கிளறு கிளறணும். இது பார்த்தீங்கன்னா ஒரே தம் விடுற பிரியாணி. ஸோ இது வந்துட்டு இருக்கிறதுலே ஈஸியான பிரியாணி. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அரிசியை தனியாக வேக வச்சு வடித்து அதுக்கப்புறம் இதில் வந்துட்டு ஆட் பண்ணுவாங்க மசாலாவில். ஸோ அது கொஞ்சம் வேலை ஜாஸ்தி மாதிரி இருக்கும். இந்த மாதிரி செய்கிறது இது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ நல்லா ஒரு அடியிலேருந்து ஒரு கிளறு கிளறிட்டு அதுக்கப்புறமா நம்ம பேலன்ஸ் எடுத்து வச்சுருக்கிற அந்த மல்லித்தலை இதுக்கு மேலாக தூவிட்டு தோசைக்கல் வச்சுட்டு லோ ஃப்ளேமில் இதை வந்து மேலே வெயிட் வச்சு தம்முக்கு விட்டுறலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சுட்டு பிரியாணியை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக அரிசியெல்லாம் வெந்திருக்கும். நல்லா ஒரு கிளறு அடியிலேருந்து ஒரு கிளறு கிளறுனீங்க அப்படின்னா உங்களுக்கு ரைஸும் பார்த்தீங்கன்னா உதிரி உதிரியாக இருக்கும். அந்த கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். ஸோ இந்த அளவில் நீங்கள் செய்யும்போது பிரியாணி உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். ஸோ கண்டிப்பாக இந்த பிரியாணி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செவன் கேஜி சிக்கன் பிரியாணி ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.